வணக்கம், உங்கள் Rameishomh பேசிகிட்டு இருக்கேன். திருமலை ஸ்ரீவாரி தரிசனத்துக்கு வர்ற பக்தர்கள் திருமலையில் ரூம்ன்றது ஆன்லைனில் அண்ட் ஆஃப்லைனில் ட்ரை பண்ணி உங்களுக்கு கிடைக்கலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் திருமலையில் ஸ்டே பண்ணுறதுக்கு 4 இடங்க இருக்குது. அதாவது பிஏசி பில்டிங்ஸ்ன்றது பிலிகிரிம்ஸ் அமைனிட்டிஸ் காம்ப்ளெக்ஸ்ன்றது 4 இடத்துல இருக்குது. Free locker with staying halls இருக்குது. நீங்கள் அங்கே ஸ்டே பண்ணலாம். ஃபேமிலியோடு வர்ற பக்தர்கள், அதே போல் சிங்கிள் பர்சனாக வர்ற பக்தர்கள், ஆஸ் பர் ttd rule single பர்சன்ஸ்க்கு ரூம்ன்றது கொடுக்க மாட்டாங்க. ஸோ இந்த ஸ்டேயிங் ஹால்ஸில் நீங்கள் ஸ்டே பண்ணலாம். ஆல்ரெடி நான் வந்து பத்மநாப நிலையம் என்ற பிஎஸ்சி பில்டிங் எப்படி போகணும் என்ற லைவ் அப்டேட்ன்றது நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் நான் லிங்க் கொடுக்குறேன், அதில் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து மாதவ நிலையம் பிஎஸ்சி பில்டிங் எங்கே இருக்குது, எப்படி போகணும் என்ற லைவ் அப்டேட் பார்ப்போம். திருமலையில் ஜிஎன்சி டோல்கேட், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து திருமலை டோல்கேட். திருமலை என்ட்ரான உடனே ஜிஎன்சி டோல்கேட் இருக்குல்ல, அதாவது உங்களுக்கு நான் லேண்ட்மார்க்ஸோட காட்டுறேன். இங்கே பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக நடந்தே போயிடலாம். ஆக்சுவலி சிஆர்ஓ ஆஃபீஸ் ஆனது கூட மாதவ நிலையத்துக்கு நடந்தே வரலாம். இந்த ஜிஎன்சி டோல்கேட்லேருந்து நான் உங்களுக்கு லைவாக நான் காட்டுறேன் பாருங்கள், லேண்ட்மார்க்ஸோட ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இந்த ஜிஎன்சி டோல்கேட் உள்ளே என்ட்ராகி அப்படியே லெஃப்ட் சைட்லேயே பார்த்தோம்னா வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே அந்த லெஃப்ட்லேயே பார்த்தோம்னா ஜிஎன்சி கல்யாண கட்டா இருக்குது. அதாவது மினி கல்யாண கட்டா, மொட்டை அடிக்கிற இடம். அது தாண்டி அப்படியே போனோம்னா அங்கே தெரியுது பாருங்கள், இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க். அது லெஃப்ட் சைட்லேயே இருக்கும். அந்த டோல்கேட் தாண்டி நம்ம வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் இருக்குது. பெட்ரோல் பங்க்குக்கு ஆப்போசிட்லேயே அந்த டிவைடர் அப்படியே தாண்டி அந்த பக்கம் தாண்டி போகணும். இப்போ அந்த பெட்ரோல் பங்க் தாண்டி அப்படியே லெஃப்ட் சைட்லேயே பார்த்தோம்னா அங்கே தான் பத்மநாப நிலையம் இருக்குது, மெயின் ஆர்டிசி பஸ் ஸ்டாண்டு கிட்ட. இந்த இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க்குக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற டிவைடர் தாண்டி இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். அந்த பெட்ரோல் பங்க்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், நம்ம நடந்து தான் போயிட்டுருக்கோம். அப்படியே தெரியும் பாருங்க, அங்கே இங்கே ஒரு பெரிய மரம் இருக்கும். அங்கே வந்து பாலகங்கம்மா அம்மன் ஒரு சின்ன கோயில் இருக்குங்க, பாலகங்கம்மா டெம்பிள் இருக்கும். இங்கே தெரியுது பாருங்கள், அந்த மரத்துக்கு கீழே வந்து டெம்பிள் இருக்குது, பாலகங்கம்மா டெம்பிள். அது ஒரு லேண்ட்மார்க் நினச்சிக்கோங்க. அங்கே தெரியுது பாருங்கள், அந்த பில்டிங் தான் மாதவ நிலையம். இங்கே தெரியுது பாருங்கள் போர்டில், Madhava Nilayam PSC 2 pilgrims amenities சென்டர்ன்றது மாதவ நிலையம். இங்கே வந்து free locker with staying halls இருக்குது. உங்களுக்கு ரூம் கிடைக்கலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இங்கே வந்து நீங்கள் ஸ்டே பண்ணலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நெக்ஸ்ட் பிஎஸ்சி காம்ப்ளெக்ஸ்ன்றது எங்கே இருக்குது, எப்படி போகணும் ஆன்ற அப்டேட் பார்ப்போம். ஓகே, நெக்ஸ்ட் அப்டேட்டில் மீட் பண்ணுவோம்.
ஸ்ரீயகாந்தாய கல்யாண நிதயே நிதயேர்த்தினாம் ஸ்ரீ வெங்கடநிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம்.